ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம தேங்காய் போலி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக செய்யலாம், வீட்டிலே செய்யலாம், ஈஸியாக டேஸ்ட்டாக இருக்கும். நான் கால் கிலோ மைதா எடுத்துட்டேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக சால்ட் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் வந்து கொஞ்சம் நிறையவே ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம் போலி. நீங்களும் இது போல் வீட்டில் செய்யுங்க. அவ்வளோதான். பாருங்கள், இந்த பதத்துக்கு நீங்கள் வந்து மாவு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், கையிலே ஒட்டாது. பாருங்கள், இப்போ கொஞ்சமாக வந்து அது மேலே எண்ணெய் போட்டுட்டு நல்லா தடவிட்டு அப்படியே மூடி போட்டு ஒரு கால் மணி நேரம் வச்சுடுங்க. இப்போ நம்ம பூரணம் செய்யலாம். தேங்காய் பூரணம். பேன் நல்லா காயட்டணும். பேன் காய்ஞ்சதும் கொஞ்சமாக தண்ணி போட்டுக்கோங்க. தண்ணி போட்டதும் நூறு கிராம் அளவுக்கு வெல்லம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வெல்லம்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ வந்து வெல்லம் வந்து பாகு பதத்துக்கு வர ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து கொஞ்சமாக சுக்குத்தூள், கொஞ்சமாக ஏலக்காய் தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போது தேங்காய் துருவல் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு தேங்காவை துருகி ஆட் பண்ணுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். உங்களுக்கு ஸ்வீட் அதிகமாக வேணும்னா நீங்கள் வெல்லம் இன்னும் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் நூறு வெல்லம் தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் வந்து இரநூறு வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்வீட் வந்து அதிகமாக இருக்கும் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு. அவ்வளோதான். இப்போது மீடியமாக ஆறின பிறகு நம்ம வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம். பாருங்கள், இப்போது கால் மணி நேரம் கழித்து பாருங்கள் எப்படி இருக்குது. நல்லா சூப்பராக இருக்குது மாவு. இந்த பதத்துக்கு தான் நீங்கள் வந்து மாவு பிசைஞ்சிக்கணும். இப்போ நம்ம தேவையான அளவு மாவு எடுத்து கையில் உருண்டை பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் ஒரு மைக்கா பேப்பர் வச்சுட்டு, நான் என்கிட்ட வாழை இலை இல்லை, அதனால் நான் மைக்கா பேப்பர் வச்சுருக்கேன். வச்சுட்டு அது மேலே கொஞ்சமாக ஆயில் தடவிட்டு இப்போ அந்த மாவை அதில் போட்டு லைட்டாக தட்டி எடுத்துக்கோங்க. அது மேலே பூரணத்தை வச்சு நாலு மணிப்பாக மடிச்சிடலாம். ஈஸியாக செஞ்சிடலாம். வீட்லேயே சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம அப்படியே தட்டிடலாம். அந்த பூரணம் எல்லா இடத்துலையும் ஈவனாக போகிற அளவுக்கு நல்லா வந்து தட்டிக்கோங்க. இந்த அளவுக்கு தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ தோசைக்கல் காஞ்சதும் நம்ம இப்போ அதில் போட்டுடலாம். அவ்வளோதான். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸ் நம்ம வீட்லேயே சீக்கிரம் செஞ்சு சாப்பிட்லாம். இப்போது உங்கள்கிட்ட நெய் இருந்தால் நெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க, இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் எண்ணெய் தான் ஆட் பண்ணுறேன். ரொம்ப ஈஸி, சிம்பிளாக செஞ்சிடலாம். நீங்கள் செஞ்சுட்டு உங்களுக்கு எப்படி வருதுன்னு கமெண்ட்ஸ் கொடுங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் போலி ரெடி ஆயிடுச்சு. Thank you friends.